ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கம்பு முளைக்கட்டினதை எடுத்து அடை செஞ்சிடலாம். முளைக்கட்டின கம்பை மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இது கூட பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு எடுத்து வெளியே வைக்க ஈஸியாக இருக்கும். பச்சை மிளகாய் அண்ட் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா வெஜிடபிள்ஸ் அப்புறம் கேப்சிகம்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாகவே அடை செஞ்சு கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயும் விட்டுக்கோங்க, அதை பெஸ்ட்டு. நல்லெண்ணெயில் சுடும்போது தான் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபி கொடுக்கும்போது நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக ரெண்டு சைடும் சுட்டு எடுத்துக்கோங்க. உள்ளே சாஃப்டாக தான் இருக்கும், வெளியே கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக சுட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா குக் ஆகும். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாவல் பழ சட்னி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.